தினமும் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் நம்ம நல்லா வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி மாடி தோட்டத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் நான் எப்படியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவேங்க. அப்போதான் எனக்கு திருப்தியா இருக்கும். ஒன்று, என்னால் மாடி தோட்டத்துக்கு ஒரு நாள் போக முடியல அப்படின்னா நான் எங்கேயாவது வெளியூர்ல இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டூர் எங்கேயாவது போயிருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் ஏதாவது அட்மிட் ஆயிருக்கலாம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. மாடித்தோட்டம் பற்றி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து நாம மாடி தோட்டத்துல ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்கோங்க. தினசரி மாடி தோட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. என்னோட மாடி தோட்டத்துல ஷெட்டு போட்டிருக்கேங்க. அந்த ஷெட்டுக்கு கீழே ரெண்டு கைப்பிடி செவர்லையும் நிறைய தொட்டிகள் நான் அடுக்கியிருப்பேன். அந்த தொட்டிகள் எல்லாமே ஒவ்வொரு கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றி வச்சுட்டே இருப்பேங்க. ஏன்னா என்னோட இடம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதே பெரிய இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொட்டி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அதுக்கு ஏற்ற சூழ்நிலையில நம்ம அதை வச்சுட்டு கடைசி வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். மார்ச் ஏப்ரல் மேல அதிகப்படியான வெயில் அடிச்சுதுங்க சென்னையில. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த மிளகா நாற்றுகள்லாம் நிறைய வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சேன். நாற்பதுக்கும் அதிகமா செல்சியஸ் போனதுனால மிளகா செடிகள்லாம் வெளியே வச்சா கருகிக்கிட்டே இருந்தது, பூக்கள்லாம் உதிர்ந்துட்டே இருந்தது. அதனால நான் அதை எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு நாலு மணி நேரத்துல இருந்து அஞ்சு மணி நேரம் மட்டும் ஒரு நிழலான வெயில் வர மாதிரி ஷெட்டுக்கு கீழே இருக்க கைப்பிடி செவர்ல ரெண்டு பக்கமும் அடுக்கி நிறைய தொட்டிகள்ல வளர்த்துட்டு இருந்தாங்க. நிறைய மிளகா அறுவடை எடுத்து ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட் அவசியம் செக் பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்பவே உபயோகரமா இருந்ததுங்க இந்த கைப்பிடி செவுரு இந்த மிளகா செடிக்காக. ஆனா சமீபத்துல ஜூன் ஒன்னாம் தேதி தொடங்குச்சு பார்த்தீங்களா, விட்டு விட்டு மழை அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கர மழைன்னு சொல்ல முடியாது சென்னையில. நம்ம சென்னையில தான் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட்டுங்க. சாயந்தரம் ஆனாலே ஒரு மூணு மணிக்கு ரொம்ப டல்லா இருட்டிடுது. அதுக்கப்புறம் ஏழுல இருந்து ஆரம்பிச்சு ஏதோ ஒரு நேரத்துல தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி நல்ல இதமான மழை காற்று வீசி நல்லா வந்து மழை பெய்ய தொடங்கிடுதுங்க, சாரல் மழை மாதிரி. இதையே இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, நான் கைப்பிடி செவரில் வச்சிருந்தேன் பாத்தீங்களா அந்த மிளகா செடி, அதுக்கு வந்து சுத்தமா இப்போ வெயிலே கிடைக்கல. நிறைய செடிகள் பச்சைத்தன்மை இழந்து ஆஹ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் அதுக்கு காரணம் அதால ஒளி சேர்க்கையே பண்ண முடியல.
ஏன்னா வெயில் தான் போதுமானதா கிடைக்கலல்ல. திடீர்னு காலையில இருட்டிடுது, மத்தியானம் இருட்டிடுது, இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன். ஸோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த செடிகளை மாத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன்னா மாடி தோட்டம் முழுக்க தேடுறேன். இப்போ அந்த கைப்பிடி சுவரில் இருக்க மிளகா செடி எல்லாத்தையும் வெளியே வெயில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எட்டு மணி நேரம் வெயில் இருக்க மாதிரி அந்த கைப்பிடி சுவரில் என்ன வைக்கலாம்? சங்கு பூ வைக்கலாமா, இல்லைன்னா வந்து புதினா வைக்கலாமா? அந்த மாதிரி என்கிட்ட செடிகள் எவ்வளோ இருக்கு பாருங்களேன். நான் வந்து தேடி அதுல கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு என் தோட்டத்துல இந்த சின்ன இடத்துல அவ்வளோ தொட்டிகள்ல வந்து நான் செடிகள் வச்சிருக்கேன். ஆஹ் கனகாம்பரம் கூட வளர்க்கலாங்க. கனகாம்பரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப வெயிலா இருந்தாலும் இலெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஆயிடும். எந்த செடிகள் தான் சொல்லுங்க, ஆஹ் அதிகப்படியான வெயிலை தாங்கவே தாங்காது. ஒரு செடி நல்லா வளரணும் போகணும் ஒரு மரமே அப்படின்னு சொன்னா கூட முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு தான் மரம் மேக்சிமம் தாங்கும், ஆனா செடி தாங்காது. ஸோ அதனால அந்த செடிகளை வந்து நான் தேடுறேன். இது பாருங்க, இது ஒரு கிரேப் சில்லிங்க. இந்த பிளான்ட் நீங்க இப்ப பார்த்தது பன்னீர் திராட்சை எப்படி கருப்பா ரவுண்ட் ரவுண்டா அழகா போ இருக்குமோ அந்த மாதிரி அந்த மிளகாயும் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா அழகா வரும். ஸோ நிறைய வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஆஹ் கீரைலாம் செழிப்பா வளர்ந்துருக்கு. ஆஹ் ஒரு பக்கம் வந்து டிசம்பர் செடி வைக்க போறேங்க. இது நாள் வரைக்கும் டிசம்பரை ஏன் கைப்பிடி செவுருல ஏத்தல அப்படின்னா அது பூ பூக்குங்க. அதாவது டிசம்பர் மாசம் தொடங்கும் பூ பூக்க. அப்ப பூ பூக்க தொடங்கி ஏப்ரல்ல வரைக்கும் பூக்குங்க, அஞ்சு மாசம். ஸோ வந்து நம்ம கைப்பிடி செவருல வைக்கலாம். ஏன்னா டிசம்பர் வந்து முழுக்க முழுக்க நிழலை விரும்பக்கூடிய ஒரு செடி தான். அது அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பூலாம் பறந்து போயிடும், நம்மளால பறிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணேன், அதை ஒரு குரூப்பா ஒரு தரையிலேயே வச்சிருந்தேன். அந்த பூக்களை வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே. இப்ப சீசன் முடியுது இல்ல, எல்லாத்தையும் தூக்கிட்டேன் பாருங்க. இந்த இங்க இப்ப பாக்குற இடத்துல எல்லாமே இப்போ டிசம்பரை தான் தூக்கி வச்சிருக்கேன் கைப்பிடி சுவர்ல. மிளகாய் செடியை எல்லாத்தையும் நான் இறக்கிட்டேன். இது கூட சம்மங்கி கூட இருக்கு. அது வந்து பல்லாவரம் சந்தையில வாங்கின நாலு சம்பங்கி கிழங்கும் நல்லாவே வருது. சம்மங்கி செடியும் அதிகப்படியான வெயில்ல இருந்ததுன்னா மாவு பூச்சி தாக்கிடுங்க. அதனால ஓரளவுக்கு ஒரு வெயிலும் வர மாதிரி நிழலும் வர மாதிரி இருக்க இடத்துல வைக்கலாம். ஆஹ் நிறைய செடி கொடிகள் காய்கறிகள்லாம் இன்னமும் பாதி வெயில்ல வளர்க்குற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த செடிகளை வந்து வளர்க்க முடியும். இந்த ஒரு இடம் காமிக்கிறேன் பாத்தீங்களா, இங்க வந்து மழை தண்ணி விழுங்க. இதுக்கு முன்னாடி வெயிலா இருந்ததுனால நான் தொட்டி வச்சிருந்தேன், அந்த அடையாளம் கூட உங்களுக்கு தெரியுது. இந்த மழை தண்ணி ஷெட்ல இருந்து வந்து விழற இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம் முழுக்க நான் செடிகளே வைக்க மாட்டேன். இப்போ இனிமே ஒரு எப்படி சொல்றது, டிசம்பர் வரைக்கும் வைக்க மாட்டேன். ஏன்னா ஜனவரில இருந்து பனி தானே பெய்யும். ஸோ யாரோட உதவியும் இல்லாம அந்த டிசம்பர்லாம் எவ்வளோ உயரமா வளர்ந்துருந்தது பாத்தீங்களா, அது எல்லாமே இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, அந்த மிளகா வச்சிருக்கேனே அங்கதான் இருந்துச்சு. இவ்வளோ மிளகா செடி வச்சிருக்க இடத்துல தான் அந்த டிசம்பர் செடியெல்லாம் நான் வச்சிருந்தேன்.
இங்க இருந்ததுனால கொஞ்சம் வெயில் நல்லா கிடைச்சது பார்த்தீங்களா, அதனால நல்லா மரம் மாதிரி உயரம் உயரமா அது வளர்ந்துருக்கு. நம்ம மாத்திலாம் வைக்க தேவையில்ல. டிசம்பர் செடியை பொறுத்த வரைக்கும் தொட்டி மாத்தி வைக்கிறது இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். தேவைன்னா ஒரு கட்டிங்ஸை போட்டுருவேன். அதை நான் ஒரே வாரத்துல வேர் விட்டுரும், அதுக்கப்புறமா பூ பூக்கும். அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி செமையா வருங்க அது அக்டோபர்ல இருந்து. அதனால அதை நான் ஓரம் கட்டிட்டேன். அது அழகா நிழல்ல இருந்து மழையை ரிசீவ் பண்ணி நல்லா வளர தொடங்கி அதோட நான் இப்போ அது பக்கமே எப்போ தெரியுங்களா போவேன், செப்டம்பர்ல போவேன். அப்படி இல்லைன்னா அடுத்த மாசம் ஆடிப்பட்டம் தொடங்கினா கட்டிங்ஸ்ல இருந்து செடிகள் வளர்க்குறதுக்கு போவேன். ஸோ இப்போ வந்து நீங்க நான் அந்த மிளகாவை எல்லாத்தையும் ஒரு பக்கமா எவ்வளோ அழகா வெயிலுக்கு அடுக்கி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து காலையில ஆறு மணிக்கு வெயில் வரும். கிழக்கே உதிக்கும் சூரியன் அது ஒரு மரம். அப்படியே ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் நல்ல வெயிலுங்க. ஸோ அந்த பக்கம் கைப்பிடி சுவரில் டிசம்பரை வச்சோம். இந்த பக்கம் கைப்பிடி சுவரில் நான் என்னென்ன வச்சிருக்கேன்னு பாருங்களேன். இவ்வளோ தொட்டிகளையும் நான் தூக்குனேன். ஒரு தனியால இருந்ததாங்க தூக்கி தூக்கி வச்சேன். தன்னாலே முளைச்ச துளசி செடி, அது நிழல்ல நல்லா வரும் வச்சிருக்கேன். பல்லாவரம் சந்தையில வாங்கின ரெண்டு கருவேப்பிள்ளை செடிங்க. இதோட நிலைமை தான் மோசமா இருக்கு. எங்க போய் எப்படி கருவேப்பிள்ளையை வாங்கி வளர்த்தாலும் நம்மளுக்கு அது ஒரு சில சமயம் நல்லா வருது, ஒரு சில சமயம் வரமாட்டேங்குது. அடுத்ததா நீங்க பார்த்தது கனகாம்பரம். விதையில இருந்து நான் வளர்த்த ஆரஞ்சு கனகாம்பரம். அதுவும் கொஞ்சம் வெயில்ல தான் இருந்தது. சரி, வேலைகள் நம்ம செய்யும் போது ஒரேடியா செய்யணும்னு தான் நினைப்போம், புரியுதுங்களா? அதனால இந்த தொட்டியை எல்லாத்தையும் நம்ம தூக்கும் போது இதையும் தூக்கிக்கலாம்னு இப்பதான் வெயில்ல இருந்து கொண்டு வந்து வச்சிருக்கேன். அவரக்காங்க, இந்த அவரக்காய் இருக்கு பாத்தீங்களா? ஆஹ் இது வந்து இதுவும் செப்டம்பர் எண்டுன்னு கூட விட்டுருங்க, அக்டோபர் மாசம் பூ பூக்க தொடங்கி ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஏழு மாசம் சென்னை மாடி தோட்டத்துல அவரைக்காய் அறுவடை பண்ணலாங்க. ஆனா எனக்கு மேல விதை வச்சு மேல பூ பூத்து உதிர்ந்து போச்சு. ஏன்னா வெயில் அதிகம் பார்த்தீங்களா, அந்த வெயில் அதிகத்துல பூக்கள் எல்லாம் உதிர்ந்துரும். எனக்கு தெரியும் இது இப்போ காய் வைக்காது, ஆஹ் செப்டம்பர் தான், அக்டோபர் பனி தொடங்கினாதான் இந்த அவரைக்காய் வந்து காயே வைப்பாங்க. இது வரைக்கும் என்னோட அனுபவம். இருந்தாலும் பூ பூத்து இது வளருது, இது என்னதான் கடைசியா நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா விழலுக்கு இழைத்த நீர் தாங்க, இது வராதுன்னு தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் நான் நிழல்ல எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ செழிப்பா இருக்கே, ஒரு காய் நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு நான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா மாறுபட்ட சூழ்நிலையில மாறுபட்ட கிளைமேட்டிக் வந்து இருந்துகிட்டே இருக்கு. போன வருஷம்லாம் ஜூன்ல இந்த மாதிரி தினம் தினம் சாயந்தரம் எல்லாம் மழை பெய்யவே இல்லைங்க, ரொம்ப கஷ்டகாலமா இருந்தது. இந்த வருஷம் பார்த்தா திடீர்னு ஒரு காற்று, திடீர்னு ஒரு மேகம், திடீர்னு ஒரு மழைன்னு செழிப்பா இருக்கு. சரி, அந்த அவரைக்காய் வருமா அப்படின்னு அந்த நிழல்ல எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி கனகாம்பரம் வச்சிருக்கேன். செவ்வந்தி பூ கட்டிங்ஸ் போடுறோம் பார்த்தீங்களா, அது கூட நான் இது வரைக்கும் முயற்சி பண்ணதில்ல. ஆஹ் இதே கைப்பிடி செவரில் அந்த செவ்வந்தி பூ கட்டிங்ஸையும் நான் போட்டு வச்சிருக்கேன். முதல்ல கட்டிங்ஸ் போடும்போது எடுத்ததும் டக்கு டக்கு டக்குன்னு இருக்க செடியை மொட்டையாக்கி எல்லாத்தையும் கட்டிங்ஸ் போட்டு நம்ம வச்சிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் நான் ஒரு கட்டிங்ஸ்ல முயற்சி பண்ணுவேன். அது ஒரு இருபது நாள் அப்படியே ஆகும், ஆகி வேர் வரும். ஆஹ் இது நம்ம செஞ்சது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்தடுத்து நான் பெரிய செடியா உருவாக்கின அப்புறம் தான் அதிகமான கட்டிங்ஸ் போடுவேன்.
இது பாருங்களேன், மழை தினம் தினம் சாயந்தரத்துல ஏதோ ஒரு விதத்துல பெய்யுதுன்னு சொல்றோம், நம்மளும் சத்துக்கள் கொடுக்குறோம் பாத்தீங்களா. அதனால தேவையில்லாத செடிகள்லாம் தொட்டில நிறைய வளருதுங்க. இந்த தேவையில்லாத செடிகளை நான் நிறைய கம்போஸ்டிங் பண்ணுவேன். கம்போஸ்டிங் பண்ண முடியாத சூழ்நிலையில ஒரு ஓரமா பக்கெட்ல போட்டு போட்டு காய வச்சு எரிப்பேன். அப்படியும் அந்த எரிக்கிறதும் எனக்கு டைம் இல்லாம அதுவும் சேர்ந்துட்டே போந்துச்சுன்னா குப்பையில தாங்க போடணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இது அந்த மாதிரி அபரீதமா வந்து வளருது. ஒரு தொட்டியில வெண்டைக்காய் விதை வச்சிருக்கிறோம், அப்புறம் கொத்தரங்காவா அதோட விதை வந்து ரெண்டு வச்சு இந்த தொட்டி தாங்க வளர்ந்துருக்கு. ரெண்டு கொத்தரங்காய், ஒரு வெண்டைக்காய் செடி வந்து பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சு சைஸ் க்ரோ பேக்ல இருக்கு. வெண்டைக்காய்லாம் நல்ல ஒரு முளைப்பு திறன்ங்க. இந்த இந்த வருஷம் நல்ல முளைப்பு திறன். என் தோட்டத்துல நிறைய வெண்டைக்காய் தான் இருக்கு, வெண்டைக்காவை தான் நான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம தேவையில்லாத செடி புடுங்குறதுல ஆஹ் முளைக்கீரையும் பிடுங்குறோம், சங்கு பூச்செடியை பிடுங்குறோம், ஆஹ் அது என்ன பண்றது, எல்லோ கலர் டிசம்பர் செடியை பிடுங்குறோம். இதெல்லாம் கொண்டு போய் வேற தொட்டியில வைக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி என்கிட்ட இடம் குறைவுங்க. ரொம்பலாம் நம்ம வெயிட் மாடியில ஏற்ற முடியாது. இருக்க செடிகள்ல இருக்க தொட்டிகள்ல நம்மளுக்கு தெரியும் இதுதான் கரெக்டான தொட்டி, இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம செடிகள் வளர்க்கறதுக்காக விட்டு வச்சிருப்போம். அதுக்கு ஒரு கொடி காய்கறிகள்லாம் இருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அதுல போயிட்டு இதெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத இடம் போயிடும், அப்புறம் காய்கறிகள் அறுவடை வந்து குறைஞ்சிரும். அதுவும் என்னோட மாடி தோட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் பூக்களும் நிறையா வளர்ப்பேங்க. பூக்களும் இல்லை, பூக்களுக்கு தான் நான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த பூக்களையே நான் பார்ப்பேன், பூக்களையே நான் வளர்ப்பேன். காய்கறிங்கிறது ரெண்டாம் பட்சம் தான் சொல்லணும், இருந்தாலும் ரெண்டுத்துக்கு ஈக்குவலாக நம்ம வச்சுக்கலாம். ஆஹ் இது இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேங்கன்னா இந்த மாடி தோட்ட வேலைகள்ல அவ்வளோ தொட்டிங்களுங்க, முப்பது முப்பத்தஞ்சு தொட்டி இருக்கும். எப்படி தூக்குறேன்னா அப்படின்னா குடம் தூக்குவோம் பார்த்தீங்களா, தண்ணி குடம் தூக்குற மாதிரி இடுப்புல வச்சு வச்சு தூக்குவேன். தூக்கி தூக்கிட்டு கொண்டு போய் மாத்திருவேன். எப்போதும் போல என் பொண்ணு கம்போஸ்ட்டை கொடுத்து அனுப்புனேன் பார்த்தீங்களா, கொட்டிட்டு மண்ணு போடல. இதே மாதிரியே அடிக்கடி செய்யறதுனால தான் ஈ வந்துருச்சு. ரெண்டு மூணு நாள் நம்ம இதை கவனிக்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஈ வந்துடும். அந்த ஈ வந்து முட்டையிடும், அதுல புழுக்கள் வரும், அப்புறமா தோட்டம் நாஸ்தி ஆகும். ஆஹ் எதுலேயுமே ஒரு சுத்தபத்தம் இருக்கவே இருக்காது. நான் அதுக்கிட்ட நிறைய தடவை சொல்லியும் அது ஸ்கூல் போறதுனாலயா இல்லை என்னன்னு தெரில, அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கொட்டி கொட்டிட்டு வந்துடுது. சரி, நான் வந்து மாடி தோட்டத்தை பெருக்கி ஆஹ் அந்த இதை இலைத்தலைகளெல்லாம் காய வச்சது போக அந்த மண் இருந்தது பார்த்தீங்களா, அந்த மண்ணை வந்து இதில் கொட்டி மூடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் தினம் தினம் நான் கம்போஸ்ட்டை செக் பண்ண போறேன். ஏன்னா திறந்து போட்டாச்சுன்னா கதையே முடிஞ்சிருச்சு. அதனால இதை பாருங்க, நான் கொட்டி மூடிட்டேன். ஸோ தினசரி மாடித்தோட்ட விளாக்ல நம்ம வந்து நிழலுக்கு உண்டான செடிகள் எல்லாம் நிறைய அடுக்கியிருக்கோம். அதே மாதிரி பச்சை மிளகாய் செடியெல்லாம் வெயிலுக்கு கொண்டு வந்தோம். தேவையில்லாத செடிகளெல்லாம் நிறைய பிடுங்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் பார்த்து இது பாருங்க, இது கம்போஸ்ட்டை வந்து மூடுறோம். ஏன் இவ்வளோ வேலை இன்னைக்கு நான் நேற்று நான் பார்த்தேன் அப்படின்னா நான் தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை எனக்கு இல்லைங்க.
நான் சொன்னேன்ல, தினம் தினம் சாயந்தரம் ஏதோ ஒரு விதத்துல மழை பெஞ்சிருதுன்னு. அதனால எனக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை இல்லை. தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை இல்லை அப்படின்னா கார்டனிங் ஒர்க் ஏகப்பட்டது இருக்கும். அதை செஞ்சாதான் நம்மளுக்கு உரிய அறுவடை கிடைக்கும், அழகான தோட்டம் வந்து அமையும். ஸோ கொத்தரங்காய் செடியெல்லாம் நல்லா வளர்ந்து பச்சை பசேல்னு செழுமையா இருக்கு பார்த்தீங்களா? தினம் தினம் ஆறு ஏழு காய் ஏழு எட்டு காய் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணி நல்லா வந்து சாப்பிடுவோம். இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க மாடி தோட்டத்துல என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். மேலும் இது மாதிரி வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட Raji Gowthaman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க, அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும்.